Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் வந்து பெருமாளுக்கு வந்து எந்த மாதிரி தளிகை போடுவோம், பெருமாளை வந்து எந்த மாதிரி வழிபடுவோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி விரத தினங்கள், விசேஷ தினங்கள்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ப்ரிப்ரேஷனாக மொதல் நாளே வந்து இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் முடித்து வச்சுருவேங்க. அப்போ தான் அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப டயர்டாகாமல் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதனாலேயே வந்து மொதல் நாளே வந்து மாப்பெல்லாம் போட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சனையும் வாஷ் பண்ணி விட்டுட்டேன். தென் வந்து முக்கியமாக குக்கிங் ரேஞ்சை வந்து க்ளீன் பண்ணி ஃபாயில் பேப்பர்லாம் போட்டாச்சுங்க. ஏன்னா இதுக்கு தான் அதிக டைம் எடுக்கும். எங்கள் வீட்டில் தளிகை போடுற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வெரைட்டி ரைஸ் தாங்க செஞ்சு வச்சு இப்போ படைப்போம். எங்கள் அம்மா வீட்டில் வந்து அதை தான் வந்து செய்வாங்க. ஸோ அதை தான் நானுமே ஃபாலோ பண்ணுறேன். வெரைட்டி ரைஸ் பண்ணணும் அப்படின்னாவே அதுக்கு ஒரு சில பொடிகள்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்து மொதல் நாளே கொஞ்சம் வறுத்து வச்சுட்டோன்னா நெக்ஸ்ட் டே நம்ம வந்து அப்படியே வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எள்ளு சாதத்துக்கு தேவையான எள்ளு, ரெட் சில்லி இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி புளி சாதத்துக்கு தேவையான coriander seeds, then red chilli அதையுமே ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். என்னுடைய சேனலில் புளி சாதத்தோட ரெசிபி ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தென் புளி சாதத்துக்கு தேவையான நிலக்கடலையும் ஃப்ரை பண்ணி வச்சாச்சுங்க. தென் வந்து சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு பச்சை பயிறு தேவைப்படும். ஸோ அதையும் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். ஆல்மோஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் டே என்னென்னலாம் வெரைட்டி ரைஸ்க்கு தேவைப்படுமோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. முந்திரி பருப்பு கூட குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுட்டேன் சக்கரை பொங்கலுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையும் வந்து சபினா, லெமன் இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தொடச்சி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இதெல்லாம் தான் வந்து அன்னைக்குன்னு செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய டைம் எடுக்கும், நம்மளுமே டயர்டாகிடுவோம். ஸோ ப்ரிப்ரேஷனாக இதெல்லாம் மொதல் நாளே பண்ணி வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக தாங்க ஏந்திரிச்சேன். ஏந்திரிச்ச உடனே வாசலில் அப்படியே தொடச்சிட்டு கோலெல்லாம் போட்டுட்டு தென் வந்து அப்படியே பூவெல்லாம் வச்சாச்சு. காலையிலேயே வந்து கொஞ்சம் எனர்ஜியாக ஒரு ஹாட் ட்ரிங்க் குடித்தா தான் நமக்கு வந்து அப்புறம் நாள் முழுக்க கொஞ்சம் பிரிஸ்காக ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதனால் அப்படியே டீயை போட்டுட்டு எனக்கு கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால்கனி டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே இந்த நேச்சர் சன்லைட்டில் வந்து அப்படியே சமைக்கிறது பிடிக்கும். அதனால் வந்து அப்படியே லைட்டாக கதவை திறந்து பார்த்தேன். இதுக்கே மார்னிங் 8 o'clock தான். அப்படியே அனல் காற்று சுல்லுன்னு வீசுச்சுங்க. அப்படியே கிளைமேட் மாறலை போல் இருக்குது. சரி ஓகே, நம்ம எப்போதும் போல் அப்படியே ஏசிலேயே ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிட்டு உள்ளே வந்தாச்சு. டீ ரெடி ஆகிறதுக்குள்ளார அப்படியே இன்றைக்கி என்னென்னலாம் குக் பண்ணணுமோ அதுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு இந்த சக்கரை பொங்கலுக்கு வந்து வெல்லம்லாம் உடச்சி வைக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வெள்ளையாக வெல்லம் கிடைக்கிது, இல்லைன்னா ரொம்ப கருப்பாக இருக்குது. வெள்ளையாக சக்கரை பொங்கல் இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கருப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ ரெண்டுலேயுமே வெல்லம், ரெண்டு கலருமே வெல்லம் வாங்கி அப்படியே ரெண்டையும் பாதி பாதி மிக்ஸ் பண்ணி தான் சக்கரை பொங்கலில் போட்டேன்.
அப்போ தான் கொஞ்சம் கலர் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். தென் இன்றைக்கி ஒரு புது ரெசிபி வந்து நான் ட்ரை பண்ணேங்க. இது வரைக்கும் நான் வந்து அது ட்ரை பண்ணதில்லை. மாவிளக்கு மாவு தான் அது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து புளி சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து புளி காய்ச்சலுக்கு தேவையான புளியும் அப்படியே ஊற வச்சாச்சு. இந்த ஊற வைக்கிறதெல்லாம் ஊற வச்சுட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா டீயும் நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. என் ஹஸ்பண்டும் ஏந்தி வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அப்படியே ஒரு கப்பு டீயை கொடுத்துட்டு அவங்களும் ஏதாவது ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க வேணும்னா. அதுக்கப்புறம் வடமாலைக்கு உளுந்தும் அப்படியே ஊற வச்சாச்சுங்க. இந்த ஊற வைக்கிறதெல்லாம் நம்ம ஊற வச்சுட்டோம்னா ஒரு 2 ஹவர்ஸில் நம்ம குளித்து ரெடியாகி வரத்துக்குள்ளே நல்லா ஊறிடும். வந்து நான் ரெடியாகி வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு மாவுக்கு அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அது நல்லா வந்து ஊறிடுச்சு. அதை அப்படியே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே ஒரு கிளாத்தில் வந்து அப்படியே உலர போட்டிருக்கேன். தண்ணி இல்லாமல் அது கொஞ்சம் நேரம் உலரட்டும். அப்படியே பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் புளி காய்ச்சலுக்கு வந்து அப்படியே புளி தண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை நல்லா சுண்டுனோன்னே அப்படியே புளி சாதத்துக்கு ரெடி ஆகும். தென் வந்து இப்போ சக்கரை பொங்கலுக்கு ரைஸும் அப்படியே அடுப்பில் வச்சாச்சுங்க. பாகும் நல்லா காய்ச்சி வச்சுட்டேன். இதனுடைய 2 ரெசிபியுமே என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தாங்க செஞ்சேன். அப்படியே செஞ்சுட்டு திராட்சை முந்திரி இதெல்லாம் தாளித்து கொட்டியாச்சு. அதுக்குள்ளே மாவிளக்கு மாவுக்கு வந்து அரிசி உலர்த்தி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா வந்து உலர்ந்துருச்சுங்க. அதை அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அது கூட ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சமாக மாவு இருந்ததுனால சலிக்கெல்லாம் இல்லை. ஸோ அப்படியே அதை வந்து நல்லா வந்து நைஸாகிடுச்சு. அது கூட நமக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் மட்டும் ஆட் பண்ணி அப்படியே கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஒரு டம்ளருக்கு 1/2 டம்ளர் வெல்லம் தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப போட்டிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ அப்படியே வந்து அந்த அரைச்ச மாவோட ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய்யை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சூப்பராக வந்து அப்படியே மாவிளக்கு பிடிக்கிற அளவுக்கு அந்த அப்படியே அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. சரி, ஃபைனலாக வந்து படைக்கும்போது பொட்டு இந்த நெய் இந்த திரியெல்லாம் போடுவாங்க இல்லையா, செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டேங்க. தென் எள்ளு சாதத்துக்கு வேண்டிய எள்ளு பொடியை வந்து அப்படியே கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மிக்சியில் கிரைண்ட் பண்ணி இந்த சாதம் கிளறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸை வந்து அப்படியே மொத்தமாக வடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒவ்வொரு ரைஸ் ஒவ்வொரு வெரைட்டி ரைஸஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து என்னென்ன தேவைப்படுமோ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது மாதிரி வடைக்கு தேவைப்படும் பச்சை மிளகாலாம். ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. துளசி மாலைக்கு அப்படியே துளசியெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே மாலையாக கட்டி வச்சாச்சுங்க. அப்புறம் வடை மாலை பண்ணுறதுக்கு அப்படியே வடையெல்லாம் பொரிச்சிட்ருக்கேன். என்னடா குட்டி குட்டி வடையாக பொரிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த சாமி ஃபோட்டோ வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அந்த சைஸுக்கு அப்படியே வடமாலை போடணும் அப்படிங்கிறதுனால குட்டி குட்டியாக வடைகள்லாம் பொரிச்சிட்ருக்கேன். அப்படியே மிளகு மட்டும் ஆட் பண்ணி அப்படியே வந்து வடமாலைக்கு தயார் பண்ணிகிட்ருக்கேன். சமையலும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சிங்க.
என்னென்ன வெரைட்டியான ரைஸ் செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வடை செஞ்சேன், சர்க்கரை பொங்கல், எள்ளு சாதம், தென் தேங்காய் சாதம், தென் புளி சாதம், ஃபைனலாக தயிர் சாதம். பெருமாளுக்கு தளியல் போட போகிறோம்.
சமையல் செஞ்சு முடித்ததும் பானகமும் ரெடி பண்ணிட்டேங்க. பானகம் அப்படின்னா நல்லா வெல்லம் தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லெமன் பிழிஞ்சு விட்டு ஏலக்காய்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் துளசி இலைகளை வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து இந்த மாவிளக்கு மாவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்துச்சுங்க. அதில் வந்து குங்கும பொட்டுலாம் வச்சு நெய் திரி இதெல்லாம் வச்சுருக்கேன். சாமி படைக்கும்போது அப்படியே வந்து அந்த மாவிளக்கு ஏற்ற வேண்டியதான். சாமி படைக்கக்கூடிய அந்த மேடையை வந்து அழகாக க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே பெருமாள் ஃபோட்டோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வடையெல்லாம் சுட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கோர்த்து அழகாக வடை மாலை, அதுக்கப்புறம் துளசி மாலை, பூ மாலை இதெல்லாம் போட்டு சூப்பராக வந்து பெருமாளை எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்னென்னலாம் சமைச்சேனோ அதெல்லாம் வந்து இலையில பரிமாறி இன்றைக்கி நாங்கள் வந்து பெருமாளுக்கு வந்து தளியல் போட்டாச்சுங்க. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து தளியல் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.